இந்த போதைப் பொருளுக்கு அடிமையானவர்கள் பெற்றோரை கொலை செய்த வரலாறுகளும் பதிவாகித்தான் இருக்கின்றன. காசுக்காக, அது மிக குறைந்த அளவான காசுக்காக.
காசுக்காக. காசுக்காக.
சரி, இப்போ நீங்கள் ஆரம்பத்தில் தொடங்கி ஒரு விஷயம், அடிமையாகி விட்டார் ஒருவர். அதுக்கு பிறகு
அடிமையாகி விட்டார் எங்களுக்கு தெரிகிறது, இவருடைய பிரச்சனை இருக்கிறது. அப்போ நாங்கள் என்ன செய்யலாம் என்றால் ஒரு டெஸ்டிங் செய்து பார்க்கலாம். டெஸ்டிங் செய்து பார்த்துட்டு அவர் வந்து டெஸ்டிங்ல எங்களுக்கு தெரியும் இவருக்கு நார்மலாக என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லி போட்டு. இதில் இப்போ எஃபெக்டிவ் ட்ரீட்மெண்ட் மெத்தடுன்னு சொல்லி சில விஷயங்கள் இருக்கிறது, நீங்கள் பார்க்கலாம். ரெண்டு வகையாக இலங்கையை பொறுத்தவரையிலே கையாளுகிறார்கள். முதலாவது வகை என்னன்னு சொன்னால், அதற்கு இப்போ முதலாவது செய்கிற விஷயம் வந்து டீடாக்சிஃபிகேஷன் ட்ரீட்மெண்ட்னு சொல்வோம். அதாவது நஞ்சகற்றல் சிகிச்சைன்னு சொல்வோம்.
அதாவது பாதிக்கப்பட்ட ஒருவரை அதிலிருந்து வெளியே கொண்டு வருவது,
வெளியிலே கொண்டு வருவது. உதாரணமாக நஞ்சகற்றல் சிகிச்சைன்னு சொல்வோம். எந்த போதைப் பொருளை பாவித்தாலும், அது ஆல்கஹாலாக இருக்கலாம், வேறு எந்த வகையான போதைப் பொருளாக இருக்கலாம், அது ஒரு மனிதனுடைய பிளட் ஸ்ட்ரீமிலே போய் சேர்ந்து கொள்ளும். அந்த நஞ்சுகள் போய் சேர்ந்து கொள்ளும். இப்போ சேர்ந்திருக்கிற நஞ்சுகளை வெளியே எடுத்தால் மாத்திரம்தான் அவரை முழுமையாக வெளியே கொண்டு வர முடியும். அவரை நாங்கள் கொண்டு போய் எங்கேயாவது இடத்துல விட்டிருக்கிறோம் அல்லது ஒரு ரிலீஜன் சார்ந்த ஒரு விஷயத்திலே அனுப்பி வைத்திருக்கிறோம் என்றெல்லாம் அவருக்கு உள்ளிருக்கிற நஞ்சு வந்து வெளியே போகாது.
வெளியே போக.
சரியா? அந்த அந்த கிரேவினஸ் சொல்லுவோம். அந்த சிங்களத்திலே சொல்வார்கள் பெரேத்தேன்னு சொல்லிட்டு. உள்ளே நஞ்சு இருக்கிற வரைக்கும் திரும்ப திரும்ப யூஸ் பண்ணுவதற்கான தூண்டலை அது வழங்கி கொண்டே இருக்கும். அவரே மனதினால் வெறுத்தாலும் கூட. சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். அவரே மனதினால் இல்லை எனக்கு தேவையில்லை, நான் இதை பிறகு குடிக்க மாட்டேன் என்று விட்டாலும் கூட உள்ளே இருக்கிற நஞ்சு, அவர் ஏற்கனவே யூஸ் பண்ணின நஞ்சு இருக்குதானே, அது திரும்ப அவரை தூண்டிக் கொண்டே இருக்கும், திருப்பி கேட்கும் அவருக்கு. சிலர் வருவார்கள், அவர் சொல்வார், எனக்கு என்ன மூக்கால தண்ணி ஓடிட்டு இருக்குது, என்ன குடிச்சாலும் சோகமாகுது இல்லை ஏன்னால் அது போதைப் பொருளினுடைய அது வித்ரோவல் சிம்டம். அது போதைப் பொருளை பயன்படுத்தி விட்டு நிப்பாட்டி இருக்கிறார் இமீடியட்லி. அதை திரும்ப யூஸ் பண்ண வரைக்கும் அது அந்த வேலையை செஞ்சு கொண்டே இருக்கும். அப்ப என்ன செய்யலாம் என்றால் முதல்ல டீடாக்சிஃபிகேஷன் செய்ய வேண்டும். உள்ளிருக்கிற நஞ்சகற்றல் சிகிச்சை செய்ய வேண்டும். அதற்கு சில வகையான மருந்துகள் இருக்கிறது, சில வகையான இன்ஜெக்ஷன் கோர்ஸ் இருக்கிறது. அதை பயன்படுத்துகிற போது நிச்சயமாக அவரை அந்த நஞ்சகற்றல் சிகிச்சை செய்யலாம். நஞ்சகற்றல் சிகிச்சை செஞ்சால் என்ன பெனிஃபிட் என்று சொன்னால், முழுமையாக அவருக்கு அந்த பெரேத்தை, அந்த தூண்டல் வருவது அப்படியே குறைந்து போகும். அதுக்கு பிறகு அவருக்கு தேவையில்லை. இது முதலாவது பகுதி. இரண்டாவது பகுதியில் சொல்லுவோம் நாங்கள் வித்ரோவல் மேனேஜ்மெண்ட் என்று சொல்லுவோம். அதாவது இந்த நஞ்சகற்றல் சிகிச்சை செய்கிற போது என்ன ஆகும் என்று சொன்னால், ஒரு போதைப் பொருளுக்கு பழக்கப்படுத்தி விட்டு அதிலிருந்தே வெளியே வருகிற போது நிச்சயமாக என்ன நடக்கும் என்றால் அவருக்கு சில வகையான சிம்டம்ஸ் வெளியே வரும். சிலவங்களுக்கு கோபம் வரும், எரிச்சலாக இருக்கும். இங்கு சொல்வார்கள், இந்த கொழும்பு பாஷையில் சொல்வார்கள் அலட்டியாக இருக்கிறதுன்னு சொல்வார்கள். அப்போ அந்த மாதிரியான சில விஷயங்கள் இருக்கும். அந்த மாதிரி விஷயங்கள் இருக்கிற போது என்ன நடக்கும் என்றால், நாங்கள் அந்த சிம்டம்ஸை குறைப்பதற்காக தலைவலி வருகிறதுன்னு சொல்வார்கள், தூக்கம் போவதில்லை என்பார்கள். அதாவது உடலியல் சார்ந்த நிறைய அசௌகரியங்களை எதிர்கொள்வார்கள். அந்த அசௌகரியங்களை இருந்து வெளியே கொண்டு வருவதற்கான வித்ரோவல் மேனேஜ்மெண்ட் சொல்லும், அதற்கான சில மெடிசின்ஸ் இருக்கிறது, அதை பயன்படுத்த வேண்டும். இதையும் தாண்டி மூணாவது முக்கியமான ஒரு விஷயம் இருக்கிறது, திரும்பவும் அந்த இடத்துக்கு போகாமல் பார்த்துக்கொள்ள வேண்டும். அப்போ சில போது அவர்களுக்கு என்வாயன்மெண்டல் சேஞ்சஸ் செய்ய வேண்டி வரலாம், அந்த சூழலிலிருந்து மாற்ற வேண்டி வரலாம்.
நாலாவது ஒரு முக்கியமான விஷயம் இருக்கிறது, வாழ்க்கை திறனிலே மிக பிரதானமான ஒரு விஷயம் அசர்ட்டிவ்னஸ் சொல்லுவோம். உங்களுடைய நண்பர்கள் திரும்ப அழைத்தாலும், அதற்கான வாய்ப்பு கிடைத்தாலும், அதற்கான ஆப்பர்ச்சுனிட்டி கிடைத்தாலும், ஈஸி அவைலபிலிட்டி இருந்தாலும், அப்படியான சந்தர்ப்பம் கிடைக்கிற போது நீங்கள் எப்படி அதிலிருந்து தவிர்ந்திருப்பது என்பது அசர்ட்டிவ்னஸ். எப்படி நோ என்று சொல்வது, அதை அவருக்கு கவுன்சிலிங் மூலமாக தொடர்ந்தேர்ச்சியாக செய்ய வேண்டும். ஐந்தாவது முக்கியமான விஷயம், அந்த குடும்பத்தினுடைய நம்பிக்கையை குடும்பத்தோடு சேர்ந்து அவர்களுக்கு நாங்கள் கட்டியெழுப்ப வேண்டும். இந்த மாதிரியான விஷயங்களை செய்கிற பொழுது எந்த போதைப் பொருளுக்கு அடிமையாக நபராக இருந்தாலும் நாங்கள் நிச்சயமாக அவரை அதிலிருந்து வெளியே கொண்டு வரலாம்.
நிச்சயமாக இவ்வாறு நாங்கள் பெற்றோர்களாகிய நாங்கள், பாதுகாவலர்களாக இருக்கின்ற நாங்கள் மிகுந்த அவதானத்தோடும் கவனத்தோடும் இருக்க வேண்டும். உங்களுடைய குழந்தையாக இருக்கலாம், இருந்தாலும் அதீத நம்பிக்கை வைக்க வேண்டாம். கொஞ்சம் சந்தேக கண்ணோடு உங்களுடைய குழந்தைகளை பாருங்கள். மாற்றங்கள் தெரிந்தால் உடனடியாக அதுக்கு ஏற்றவாறு நீங்கள் உங்களுடைய நடவடிக்கையை மாற்றிக்கொள்ளுங்கள். எங்களுடைய டாக்டர் லுக்மானுல் ஹக்கீம் அவர்கள் போன்ற உளவள ஆலோசகர்கள், உளவள சிகிச்சையாளர்களை நாடி உங்களுடைய குழந்தைகளை அவ்வாறான பாதிப்புகளிலிருந்து கொண்டு வாருங்கள். நல்லது டாக்டர், ரொம்ப நன்றி. நல்ல பல விடயங்களை எங்களோடு பகிர்ந்து கொண்டீர்கள். அந்த வகையில் உளவியலாளர், உளவள சிகிச்சையாளர் டாக்டர் கலாநிதி லுக்மான் ஹக்கீம் அவர்களுக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகின்றோம். மீண்டும் மற்றொரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.